செவ்வாயும் வெள்ளியும் சந்தியா போய் துர்க்கையை கும்பிடுங்க, நல்லா நடக்கும். Thank you. Gowri Lakshmi. கடன் தொல்லை தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் குமரேஷ் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. நவகிரகத்துக்கிட்ட நின்று சனிக்கிழமை கொள்ளை அவிச்சு தானம் பண்ணுங்க, நல்லாயிரும். நாலு இட்லி தான் சாப்பிட்டேன். சைக்கோ லேடியா வந்துட்டு. ராமநவமிக்கு நீங்கள் ராமர் கோயிலை தேடி போய் பஜனைகளில் கலந்துக்கோங்க. கௌரி ராமநவமி பஜனையில் கலந்துக்கோங்க. வீட்டில்
தண்ணி பக்கத்துலேயே.
வீட்டில் ராமர் படம் வச்சு கனிகள்லாம் வச்சு பானகம் தயாரித்து எலுமிச்சம்பழம், சுக்கு, வெல்லம், ஏலக்காய் பொடி எல்லாம் தட்டி போட்டு பானகம் செய்து வழிபட்டு எல்லாருக்கும் கொடுங்க. ராமபிரான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தந்துல்யம் ராமநாம வரானனே. உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்கள். இது சொல்ல தெரியாதுன்னா ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு பூரா விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
பிரபு தேவா வேலை வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வில்வம் கொண்டுட்டு போய் பைரவருக்கு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி தொழில் அமையணும்னு வேண்டி அர்ச்சனை செய்யுங்க, நடக்கும். சரியா? வணக்கம் கௌரி. வீட்டில் அம்மா போட்டிருக்கும்போது போகக்கூடாது. மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க, ராம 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 ராமன்னு. அதுக்கு தவறு கிடையாது. ராம ஜபம் நீங்கள் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு பூரா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். நாற்பது நிமிஷம். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தேய்பிர சஷ்டி தோறும் பைரவரை போய் ஒரு முழம் செவ்வரளி சாத்தி எட்டு எள் தீபம் போட்டு வணங்குங்க. பன்னிரெண்டு தேய்பிர போகணும். போனீங்கன்னா நடக்கும். ம் கௌரி, உங்கள் மனசுக்குள்ளே ஜெபம் செய்யுங்க, அதுக்கு தவறு கிடையாது. நீங்கள் மனசுக்குள்ளே ராம ராம ராமன்னு சொல்லுது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும்.